ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களில் முடிக்கிறாரு. பி என்பவர் ஒரு வேலையை வந்து 30 நாட்களில் முடிக்கிறார் அதே வேலையை. அப்படின்னா ரெண்டு பேரும் அந்த வேலையை வந்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்றதான் நமக்கு கொஸ்டின். இதில் நம்ம ஒன்றும் இல்லை, ஏயோட ஒரு நாள் வேலையை கண்டுபிடிக்கணும். 20ஆ? அப்போ அதை 1/20ன்னு எழுதிக்கோங்க. பியை வந்து 1/30ன்னு எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணுறோம்ல, இதுதான் நம்மளோட சம்மு. அப்போ 1/20 ப்ளஸ் 1/30. இது எல்சிஎம் எடுக்கலாமா? இது ரெண்டுக்கு என்ன எல்சிஎம் வரும்? 60 வருமா? அப்போ இங்கே எடுத்தோம்னா 20யோட எதை மல்டிபிள் பண்ண கிடைக்கும்? 3, இங்கே 2. அப்போ 5/60 டிவைட் பண்ணோம்னா நமக்கு 12. இப்போ ஆன்சர் 12. ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை 8 நாட்களில் முடிக்கிறாங்க. அதே வேலையை என்ன பண்றாரு? ஏ மட்டும் 12 நாள்ல முடிக்கிறாரு. அப்படின்னா பி வந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும் அப்படின்றத நமக்கு கொஸ்டின். அப்ப ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குறாங்களா? அப்ப ஏ பிளஸ் பியை வந்து நம்ம எப்படி எழுதிக்கிறோம்? 1/8 அப்படின்னு எழுதிக்குவோம். சரியா? இப்ப ஏயோட வேலை என்ன கொடுத்துருக்காங்க? 12. அப்ப ஏ எப்படி எழுதிக்கிறோம்? 1/12ன்னு எழுதிக்கிறோம். அவ்வளவுதான். இப்போ நம்ம பியோட வேலை வேணுன்றனால இதுல இருந்து இதை சப்ராக்ட் பண்ணா நமக்கு பி கிடைச்சிரும். வேற ஒன்றும் இல்லை, 1/8 மைனஸ் 1/12 பி நமக்கு வேணும். இதுல இருந்து இதை சப்ராக்ட் பண்ணோம், நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இதுக்கு எல்சிஎம் ரெண்டு எடுத்தா என்ன கிடைக்கும்? 24. அப்போ 8 3 are 24, 12 2 are 24. அப்போ 1/24. நம்ம மேலே இருக்கிறது தேவையில்ல. அப்போ நமக்கு ஆன்சர் வந்து 24. 7 ஆட்கள் வந்து ஒரு வேலையை 52 நாட்களில் முடிக்கிறாங்க. அதே வேலையை 13 ஆட்கள் வந்து எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்றத நமக்கு கொஸ்டின். அப்ப என்ன? 7 ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க? 52. அப்ப இந்த 52 வச்சுக்கோ. 13 ஆட்கள் எத்தனை நாட்கள் முடிப்பான்றதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அப்ப இங்க ஏன்னு வச்சுக்கோ. சரியா? இப்போ என்ன பண்ண போறோம்னா இதை இதை மல்டிபிள் பண்ண போறோம். 7 × 52 ஈக்குவல் டு இதை ரெண்டையும் ஈக்குவல் பண்ண போறோம். ஈக்குவல் பண்ணிட்டு நமக்கு என்ன ஆன்சர் தேவை? ஏ தான் தேவையா? அப்போ ஏயை மட்டும் வச்சுக்கிட்டு இங்கே 13 இங்கே கொண்டு வந்துடலாமா? அப்போது இதை டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? 28.